கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து புள்ளி நான்கு மூன்று லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து லட்சம் ஹெக்டேர் வனப்பகுதிகளாகும். இங்குள்ள வனச்சரகங்களில் நூற்று பதினைந்து காப்பு காடுகள் உள்ளன. ஓசூர் மற்றும் தளி சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட வனப்பகுதிகளில் நூற்றுக்கணக்கான யானைகள் நிரந்தரமாக வசித்து வருகின்றன. அதோடு கர்நாடக மாநிலம் பன்னார்கட்டா வனப்பகுதியில் இருந்தும் ஏராளமான யானைகள் கிருஷ்ணகிரி மாவட்ட வனப்பகுதிகளுக்கு அவ்வப்போது வந்து செல்கின்றன. இவ்வாறு இடம்பெயர்ந்து வரும் யானைகளும் கிருஷ்ணகிரி வனப்பகுதியில் வசிக்கும் யானைகளும் ஓசூர் மற்றும் தளி சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களுக்குள் புகுந்து பயிர் சேதத்தையும் உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தி வருகின்றன. சானமாவு, தேவர்பெட்டா, பிள்ளக்கொட்டாய், சினிகிரிப்பள்ளி, தேன்கனிக்கோட்டை, ராயக்கோட்டை, சூளகிரி உள்ளிட்ட கிராமங்களுக்குள் கூட்டம் கூட்டமாக நுழையும் காட்டு யானைகள் அங்கு பயிரிடப்பட்டுள்ள ராகி, கரும்பு, கோஸ், தக்காளி, நெல், தென்னை போன்ற பயிர்களை சேதப்படுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளன. சில நேரங்களில் உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தி விடுகின்றன. இதனால் தங்களது வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனைப்படுகின்றனர்.
லாஸ்ட்டு டூ மந்த் பேக் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ்ன்ற பையன் வந்துட்டு யானை கொன்னுடுச்சு காமஞ்சேரி பக்கத்தில் ஏரியில். அதுக்கப்புறமா ஆக்ஷன் எடுக்கல. இப்போ வரைக்கும் இந்த நடவடிக்கை யாருமே எடுக்கல. இந்த அரசாங்கம் ஏதாவது செஞ்சு இந்த யானைகளுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணணும், ஜனங்களுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணணும். காட்டுக்குள்ளாரே அதுக்கு உணவு தயார் பண்ணி போட்டிங்கன்னா அது ஊர் வரைக்கும் வராமல் இருக்கும்.
கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் பயிர் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் யானைகள் தாக்கி இருபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வேதனையோடு தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள். பயிர் சேதம், உயிர் சேதத்திற்கு வனத்துறை மூலம் இழப்பீடு வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த இழப்பீடு போதுமானதாக இல்லை எனவும் ஐம்பது சதவீதம் அளவுக்கு கூட இழப்பீடு தொகை வழங்குவதில்லை எனவும் அப்பகுதி மக்கள் வருத்தத்தோடு புகாராக தெரிவிக்கின்றனர்.
ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம நம்ம ஊர் பக்கம்லாம் யானைங்க வரும். ஆனால் ஒன்று ரெண்டு இல்லாட்டி அஞ்சு தான் இது மாதிரி தான் வரும். ஆனால் இப்போ வந்து இப்போ ரெண்டு மூணு வருஷமாவே அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நாற்பது யானை ஐம்பது யானைன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. ஊரில் வந்து ஜனங்கள்லாம் பய இந்த சுத்த சூளகிரியில் சுற்றி இருக்கிற கிராம கிராமங்களில் இருக்கிற ஜனங்கள்லாம் வெளியே வரதே பயப்படுறாங்க. யானை தொல்லை வந்து அந்த அளவுக்கு அதிகமாயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா, காட்டில் வந்து யானைகளுக்கு தேவையான உணவு உணவும் தண்ணியும் இல்லாதனால தான் ஊரை தேடி வருது.
முன்பெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை கிராமத்திற்குள் புகுந்து வந்த யானை கூட்டம் காட்டுக்குள் வறட்சி நிலவுவதால் தினம்தோறும் என்று சொல்லும் அளவுக்கு கிராமப்புற விளைநிலங்களுக்குள் புகுந்து விடுவதால் தாங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் திக்கென்று இருக்க வேண்டியுள்ளது என்பதும் மக்களின் புலம்பலாக உள்ளது.
மாலை நேரம் வந்துவிட்டால் வீட்டை விட்டு வெளியே சுதந்திரமாக நடமாடவே அச்சமாக உள்ளது எனவும் அவர்கள் மிகுந்த அச்சத்துடன் தெரிவிக்கின்றனர். வெடி வைத்து யானைகள் கூட்டத்தை காட்டுக்குள் விரட்டுவது நிரந்தர தீர்வாக இல்லை. அவ்வாறு விரட்டப்படும் யானைகள் சில தினங்களில் மீண்டும் கிராமங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துகின்றன எனவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
விவசாயம் எல்லாம் ரொம்ப நாசனம் பண்ணுது சார். இதனால் நீங்கள் ஏதோ கவர்மெண்ட்டில் ஒரு உதவி செஞ்சு யானைக்கு இந்த பக்கம் வராமல் அங்கே காட்டிலே ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. அங்கே விவசாய இடம் ரொம்ப பாதிக்கப்படுது.
வனத்தை சுற்றி அகழிகள் வெட்டுவது, மின்வேலி அமைப்பது போன்ற திட்டங்கள் மூலம் மட்டுமே யானைகளை கட்டுப்படுத்த முடியும் என்றும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் வனத்தில் நிலவும் வறட்சியை போக்கும் விதமாக வனப்பகுதிகளில் யானைகளுக்கு பிடித்த உணவு வகைகளை தேவையான அளவு பயிரிடுவது, தேவையான அளவுக்கு தண்ணீர் வசதி செய்வது போன்ற நடவடிக்கைகளால் மட்டுமே யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதை கட்டுப்படுத்த முடியும் என்றும் விவசாயிகள் ஆலோசனை வழங்குகின்றனர்.
ஒரு ஏக்கர் பயிர் செய்ய வேண்டும் என்றால் ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவாகிறது. இந்த ஐம்பதனாயிரம் ரூபாய் இருந்து பல லட்சங்கள் கடன் வாங்கி விவசாயம் செய்த விவசாயிகள் ஒரே நாளைக்கு நூற்றுக்கணக்கான யானை கூட்டங்கள் பயிர்களை அழிப்பதும் அதை விரட்ட முயற்சிக்கும் போது விவசாயிகளை காலால் மிதித்து கொல்வதும் நடந்து கொண்டே இருக்கின்றன. கடன் வாங்கி பயிர் செய்த விவசாயிகள் அந்த கடன் கட்ட முடியாமல் இந்த ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்குறதுக்கும் வனத்துறைக்கும் வேளாண் வருவாய்த்துறைக்கும் வேளாண்மைத்துறைக்கும் லஞ்சம் கொடுத்து விட்டு அல்லல் படுகின்ற ஏராளமாக இருக்கின்றன. ஆகவே இந்த துயரம் எப்போது தீரும்?
தேவையான உணவும் தாகத்திற்கு தண்ணீரும் தாங்கள் வசிக்கும் இடங்களில் கிடைக்கும்போது வனவிலங்குகள் ஏன் காட்டை விட்டு வெளியே வரப்போகிறது? கிராம மக்கள் அச்சமின்றி பயிர் செய்யவும் நிம்மதியாக வாழவும் வனத்துறையினர் நடவடிக்கை எடுப்பார்களா? சத்தியம் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியில் இருந்து செய்தியாளர் பிரகாஷ்.